ஏழாம் நாள் ஒரு அற்புதமான பயிற்சி. சரி, இந்த பயிற்சி என்ன அப்படின்னா, இந்த குளவிகளாம் என்ன பண்ணுன்னா, ஒரு புழுவை தூக்கிட்டு வரும். தூக்கிட்டு வந்து அங்கங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல கட்டி அது மேலே ஒரு மண் கூடாட்ட கட்டும். எடுத்துகிட்டு வந்து லைட்டாக அதை கொட்டிடும். அதனுடைய எசன்ஸ் இறங்கிடும், கொட்டிடும் லைட்டாக. கொட்டிட்டு மண் கூட கட்டிட்டு அப்படியே அதை சுற்றி வண்டு எப்படி சவுண்டு கேட்குது போயிட்டே இருக்கும். அந்த ரீங்காரத்தை கேட்டு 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 அந்த மண்புழுவானது வெளியிலே ரீங்காரம் விடுவது யார் என்று அதை நினைத்து நினைத்து அந்த ரீங்காரத்தின் சவுண்டு, இதன் இமேஜ் இப்படித்தான் இருக்கணும், தன்னையே மாற்றிக்கொண்டு அதே வண்டாகவும் குளவியாகவும் மாறுகிறது அல்லவா? அதுதான் ரீங்காரம், கிரியேஷன். ரீங்காரத்தினால் கிரியேட் பண்ண முடியும், ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். சவுண்டு கிரியேட் மெட்டீரியல் அப்படின்னு கண்டுபிடிக்கிறான் சயின்ஸ். இந்த ஓங்காரம் உலகத்தை உற்பத்தி செய்தது. காணுகின்ற, கேட்கின்ற, அறிகின்ற அத்தனை மெட்டீரியலுமே இந்த ரீங்கார நாதம்தான் உருவாக்குது. ஆதியிலே அடித்த சத்தம், ஆதியிலே ஒரு சத்தம் கேட்டது, அந்த சப்தம்தான் அதிலிருந்து உருவானது தான் இந்த கோள்கள் எல்லாம், பிளானட்டு, கேலக்சி, பல அண்ட பரவெளியெல்லாம் அதிலே உற்பத்தியானது. Sound create material. ஒரு சவுண்டு வச்சு ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். ஓங்காரத்துள்ளே உலகம் உற்பத்தியானது, அதே ஓங்காரத்துள்ளே எல்லாம் அடங்கிவிடும். புரியுதுங்களா? அதுதான் ரீங்காரம். பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற ரீங்காரம், தன் உடம்புக்குள்ளே இருக்கின்ற ரீங்காரம், ரெண்டையும் நினைச்சிங்கன்னா வாசி. சரியா? வண்டு குளவிகள் எழுப்பும் ரீங்காரம் இம்மென்ற மந்திர ரீங்காரம். குளவிகள் புழுவை எடுத்து வந்து கூடு கட்டி மண்கூடு கட்டி, இதை சொல்லிட்டேன். அது வந்து ரீங்காரத்துக்கு அற்புதம். உடம்பை தூய்மைப்படுத்தலாம், தலையில் உள்ள சக்தி மையங்களை தூண்டலாம், அப்ப ஏழாவது சக்கரத்தை தூண்டலாம். எல்லா சக்கரத்துக்கும் ரீங்காரம். மூச்செழுத்து இப்ப எனக்கு இழுக்கிற மூச்சை, மூச்சு அப்படி பின்னாடி போய் முதுகுத்தண்டில் மூலாதார சக்கரத்தில் போய் நிற்கிது. அந்த மூலாதார சக்கரத்துக்கு என்ன கலரு? Red colour. ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு கலர் இருக்குது, இன்விசிபிளாக இருக்குது. மூலாதார சக்கரத்துக்கு ரெட் கலரு.
கரெக்டா? அதுக்கு மேலே கொஞ்சம் மேலே வந்து மர்ம உறுப்புகள் இருக்கிறதுக்கு நேர் இருக்கிற பின்னாடி இருக்கிற முதுகுத்தண்டில் இருக்கிறது சுவாதிஷ்டானம், ஸ்வஸ்தானம் அப்படின்பார், இருப்பிடம் என்பார். படைப்பன் இருப்பிடம், நீரின் தத்துவம். அது ஆரஞ்சு கலர். இப்போ ஆரஞ்சு கலர்கள் உணவுகள்லாம் சாப்பிடும்போது சுவாதிஷ்டானம் ஆக்டிவேட் ஆகும். ரெட் கலர் உணவுகள்லாம் சாப்பிடும்போது மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகும், உறுதித்தன்மை. அடுத்து மணி பூரகம், மணி என்ற ஒளி, பூரகம் என்ற காற்று, உயிராக இயங்குகின்ற மூச்சு உயிராகுகின்ற நாபி சக்கரம். முன்னாடி மணிபூரகம், பேக் சைடு மணிபூரகம். அசைவு கொடுத்து கொண்டே இருக்கும் நோயற்ற வாழ். அசையாமல் ஒன்றை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உயிர் அப்படியே உறைஞ்சு போயிடும். உயிர் உறைஞ்சதுன்னா கான்ஸ்டிபேஷன் வருது, டைஜஷன் ஆகலை, பயங்கரமான புற்றுநோயெல்லாம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி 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 வயிறு அசையாமையே வச்சுருப்பீங்க. அது டிப்ரெஷன், அன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஃபுல், மன அழுத்தம். இப்போ மன அழுத்த நோயை போக்குறது ரீங்காரம். புரியுதுங்களா? பாருங்க, மூச்சு வெளியே வராது, உள்ளுக்குள்ளேயே தான் அந்த ரீங்காரம் ஓடும். மூச்சு இழுக்கிறேன், செக் பண்ணி பாருங்க, மூச்சு வராது. உள்ளுக்குள்ளேயே அந்த மூச்சை அடக்கிறது தான் ரீங்காரம். அப்ப இருத்த பிராண சக்தியை ரீங்காரமாக மாற்றும் பொழுது செல்கள் அனைத்தும் புத்துணர்ச்சி ஆக்கப்படுகிறது. த்ரோட்ல கான்சன்ட்ரேட் பண்ணி ரீங்காரம் விட்டீங்கன்னா த்ரோட்டில் இருக்கிற சக்கரை ஆக்டிவேட் ஆகுது. தைராய்டு, பேராதைராய்டு, விசுத்தி சக்கரை ஆக்டிவேட் ஆகும். தலையில காது ரெண்டையும் அடைச்சிக்கணும். ஆள்காட்டி விரலை அடைச்சி இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கணும். யோசிக்கவே கூடாது. 15 20 பிரீத் 30 பிரீத் வரைக்கும் பண்ணணும். இல்லை இப்படி வச்சுக்கணும். ரிலாக்ஸாக இருக்கிறவங்க இப்படி வச்சுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்படி உள்ளே மேலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இப்படி ரீங்காரம் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணும். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு வைங்க, காதை என்ன பண்ணுறோம், மேலுங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். புரியுதா? தலையில் இருக்கிற பிரச்சனையை தலை சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறது ரீங்காரத்தில் எப்படி அப்படின்னா ஆள்காட்டி வரல பாருங்க. இதுக்கு பேர் அனுஜான் முத்ரா. அனுஜான் முத்ரா எப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம். அனுஜான் முத்ரா முதுகுத்தண்டை ஸ்ட்ராங், டிஸ்க் பிரச்சனையை சரி பண்ணும், கழுத்து பிரச்சனையை சரி பண்ணும். அப்போ முதுகுத்தண்டை ஸ்ட்ராங் பண்ணுறது மனசில் வச்சுக்கணும். அனுஜான் முத்ரா இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கும். வச்சா முதுகு ஸ்ட்ராங்காக இருக்கும், முதுகு வலிலாம் போயிடும். இந்த அனுஜான் முத்திரையை இப்படி வச்சுக்கிறேன், இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபுல்லாக அடைச்சி உள்ள கேளுங்க, ஹம்முன்னு கேட்கும், பயங்கரமாக கேட்கும், ஹீட் ஆகும் இந்த இடத்துல. அப்போ ஒரு 15 பிரீத் பண்ணிட்டு விட்டுறணும், ஹீட் ஆயிடும். சரியா?
நல்லா பண்ண பண்ண மூச்சு வெளியே வராது, உள்ளுக்குள்ளேயே கதியாக ஓடும். மூச்சு இழுத்துக்கிட்டேன், அடிவயிறு முன்னாடி தள்ளிட்டேன். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுற பாருங்க மேலுங்க. இப்படின்னா கீழே வரும். இப்படி ஓப்பன் பண்ணின்னு வை, அனுமனாட்ட கீழே வரும். கீழே வந்து மேலே கொண்டு போகலாம். இப்படி மேலுங்கள் விசித்தி சக்கரா, அக்ன சக்கரா, ஏழாவது சக்கரா, சகஸ்ர சக்கரம் மூணையும் ஆக்டிவேட் பண்ணலாம். இப்படி வாயில் புகழை போட்டு மென்ற மாதிரி இப்படி சுற்றிக்கிட்டே இருங்க. தலை சுற்றி 360 டிகிரி சுற்றி க்ளீன் பண்ணலாம். Left brain, right brain, neuron activation, serotonin level ஜாஸ்தியாகுது, டொஃபாமின் கிரியேட் ஆகுது. பார்க்கின்சன் நோய் உள்ளவங்களுக்கு பர்டிகுலராக இந்த எக்ஸசைஸ் சொல்லுங்கள். நர்வ்ஸ் வந்து அமைதியாகிறது. யாருக்கெல்லாம் நரம்பு வியாதிகள் இருக்குது, மூளை பிரச்சனை இருக்குது, முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, மூளைக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, மெமரி லாஸு, இந்த பர்டிகுலர் எக்ஸசைஸ் மட்டும் தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு 60 பிரீத்தில் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணுங்க, ஹீட்டாக இருக்காது. பண்ணிட்டே வாங்க, சரியா. யாராவது கேட்டாங்கனாலும் சொல்லுங்கள். உடம்புல இப்போ மூலாதார சக்கரத்தை எப்படி பண்ணுறேன்? கீழ் நோக்கி அப்படியே ரீங்காரத்தை கொண்டு போகிறேன். அந்த இடத்துல மூச்சு இழுக்கிறேன். மூச்சு இழுக்கும் போது ரெட் கலரில் ஃபீல் பண்ணுறேன். ரெட் கலர் தானே மூலாதாரம், சரியா? ரெட் கலரில் ஃபீல் பண்ணி இப்படியே என்ன மூலாதாரத்துக்கு ஒரு 10 15 பண்ணிட்டு கேப் உள்ள. அப்புறம் ரூட் சக்கராவை ஒரு நாள் ஃபுல்லாக ரூட் சக்கரா ஆக்டிவேட் பண்ணுங்கள். காலையில், மத்தியானம், சாயந்தரம் ரீங்கார பயிற்சி பண்ணி ரூட் சக்கராவை ரெட் கலரில் ஃபீல் பண்ணி ஹம்மிங் பண்ணுங்கள். அதுக்கு மேலே சுவாதிஷ்டான சக்கரம் ஆரஞ்சு கலர். அதுக்கு மேலே இழுத்து நாபிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், மஞ்சள் கலர். அதுக்கப்புறம் ஜஸ்டில் வந்தால் க்ரீன் கலர், அதுக்கு ப்ளூ கலர், டார்க் ப்ளூ, அப்புறம் வயலட் கலர். 7 கலர் விப்ஜிஆரை கான்சன்ட்ரேட் பண்ணி ஹம்மிங் பண்ணி முடிச்சுட்டா அழகாக என்ன ஒரு 60 பிரீத் முடிஞ்சிடும். கொஞ்சம் ஹீட்டாக கேப் விட்டு கேப் விட்டு பண்ணுங்கள். ஒவ்வொருக்கும் 10 10 பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ உடம்புல இருக்கிற சக்கரங்கள் அதிரும். உள்ளுக்குள்ளே அத்தனையுமே ரீங்காரமாக தான் இருக்குது. அந்த ரீங்காரத்தை நாம் பண்ணிட்டு இருக்கும்போது, சும்மா இருக்கும்போது இப்படி காதடைக்காமே என்ன பண்ணலாம், வயிற்றை உள்ள சுருக்கிறேன். வயிறு வெளியில் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக முன்னாடி ப்ரொஜெக்ஷன் இருக்குது. ஓகே, இப்படி கீழேருந்து மேலே போய் மேல் சக்கரத்தில் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதாவது இழுக்கிறேன். ரூட் சக்கரா கீழே மூலாதார சக்கரத்தில் 0.1 அப்படியே முடிக்கும் போது மேலே வந்துடும். அப்படியே ஒரே சீராக வரணும். புரியுதா? இப்படியே பண்ணிங்கன்னா சக்கரா வேலை செய்யும், முதுகுத்தண்டு ஸ்ட்ராங் ஆகும், முதுகுத்தண்டில் இருக்கிற லிக்விட் பேலன்ஸ் ஆகும். இப்படியே காலையில் பண்ணலாம். ஒரு நாளைக்கு மூலாதார சக்கரா, ஒரு நாளைக்கு அடுத்த சக்கரா, 7 நாளைக்கு 7 சக்கரா பிடிச்சி கேப் விடும். ஒவ்வொரு சக்கரா பண்ணும்போது மேலுங்களும் பண்ணுங்க. யோகியின் இதயத்தில் விவரிக்க இயலாத ஆனந்தம் உதயமாகும் இந்த ரீங்கார பயிற்சியினால். உடல் செல்கள் குளிர்ச்சி அடைந்து ஆரோக்கியமான செல்லாக மாறுகிறது. மனம் அமைதியடைகிறது, பிளட் பிரஷர் கண்ட்ரோல் ஆகிறது, மூளை சுறுசுறுப்படைகிறது, நாளமெல்லாம் சுரப்பிகள் தூண்டப்படும், எண்டோகிரைன் சிஸ்டம் நல்லாயிரும். அப்படி பாதி பேருக்கு எண்டோகிரைன் சிஸ்டத்தினால வந்த பிரச்சனை தானே. அட்ரினால ஹை ப்ரெஷர் ப்ரெஷருது, தைராய்டு பேராத்திராய்டுனால பிரச்சனைகள், உடம்பு ஊதுது, பதட்டம் வருது, எல்லாம் நரம்பு மண்டலங்கள் புத்துணர்ச்சி அடைகின்றன, தைராய்டு சரியாகிறது, பேச்சு வல்லமை அதிகமாகிறது, உடலில் உள்ள எல்லா திசுக்களும் தூண்டப்படுகிறது, தூக்கம் நன்றாக வருகிறது, கோபம் சரியாகிறது. எதிரிகளை வீழ்த்தும் ரீங் மந்திரம் இதுவே. ரீங் ரீங் இங்கு. நான் அடுத்ததுல 9வது வகுப்புல இம்முக்கும் இங்குக்கும் என்ன வித்தியாசம், இம்மில் என்ன எனர்ஜி கிடைக்கும், இங்குல எனர்ஜி கிடைக்கும். ஏன்ப்பா சைனாக்காரன் கெங்கு மங்கு சங்கு பொங்குன்னு வைக்கிறான், நம்ம ஆளு இம் இம் இம்முன்னு வைக்கிறோம். இதுக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஓகே, சொல்கிறேன். நல்லதை அடையும், கெட்டதை அழிக்கவும் பயன்படுத்தலாம். சித்தனான மூலன் சொல்கிறான், இந்த ரீங்காரம் ஓங்காரம் இம் என்ற பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து ரீங்காரம் ஓங்காரம் இங்காரம் என்ற இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து 5 நாளைக்கு 2 மணி நேரம் பயிற்சி ஒரு வருட காலம் ஒருத்தன் செய்வானாகின் குண்டலினி எழுந்து தலையில் பிரகாசிக்கும். எவ்வளோ நேரம்?
காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 2 மணி நேரம் முன்ன பின்னோக்கி போயிடணும். 1 hour 36 minutes பிரம்ம முகூர்த்தம் வந்துடும். அதுக்கு முன்னாடி அந்த சொல்கிறார் 2 hours 5 நாளிகை. காயக்கல்பமாக என்பதை ரகசிய தந்திரமாக மறைத்துள்ளார். சித்தரெல்லாம் ஆக வேண்டாம், உடலை மட்டும் சரி செய்ய பயன்படுத்துன்னு நான் சொல்கிறேன். சித்தராருக்கு குண்டலினி எழுப்புறதுக்கு அதுக்காகவே பயிற்சி எடுக்கிறவங்க குண்டலினி எழுப்பணும் அப்படின்னா 2 மணி நேரம் டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடியில் இருக்கிற குண்டலின் மேல் நோக்கி வந்துடும். ஆனால் கீழே இறக்க தெரியும், அது சாந்தி யோகம் பண்ணணும். அப்போ சந்திரகலையில் பயிற்சி எடுக்கணும். ஓகேவா? உடம்பை வலிமைப்படுத்தினாதான் உயிர் வலிமையாக இயங்கும். அதனால உடம்பை வலிப்படுத்துறதுக்கு தான் இங்கே சொல்கிறேன். உடம்பு வலிமையாக, மனசு வலிமையாக, அப்பொழுது ஆன்மா வலிமை அடையும், செயல்கள் வலிமை அடையும், செயல்கள் வெற்றி அடையும். நம்ம போய் சமாதி அடைஞ்சு உலகத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லாமல் ஆகக்கூடாது. அதனால அது சொல்லி கொடுக்கப்பட இங்கே சொல்லித் தர்றது இல்லை, சமாதி யோகம் சொல்லித் தருவது இல்லை. நம்ம கடமை வரும்போது நீங்களா இதுல இருந்து கண்டுபிடிச்சிக்கணும். சரியா?